ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே வந்து ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் வந்து தேவகுரு, ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது வந்து ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு வந்து எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு வந்து பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் வந்து 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடைய இதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பயிற்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம்னா 2, 5, 7, 9, 11 கோச்சார குரு வரும் பொழுது அளப்பரிய நன்மைகளை செய்வார், அதிகமான நன்மைகள் நடக்கும். ஆனா இந்த 3, 6 இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியமமா இருக்கும். அதுல இப்ப இந்த குரு பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்தவர் 4ஆம் இடத்துக்கு போறாரு. இது வந்து அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லி எடுக்கிறோம். இப்ப இந்த அர்த்தாஷ்டம குருவானவர் உங்களுக்கு நன்மையை செய்வாரா, அதை நம்ம முதல்ல பார்க்கணும். அதே போல அவர் பார்க்கின்ற இடத்தை பலப்படுத்துவார். ஸோ உங்களுடைய ஜாதகப்படி அவர் எந்த இடத்த பார்க்கிறாரோ அதை வந்து அவர் பலப்படுத்த செய்வார். அப்படி பார்க்குற பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 8, 10, 12 இந்த வீட்டை தான் அங்கே பார்க்குறாரு. ஏற்கனவே அவர் உட்கார்ந்துருக்கிறதே அர்த்தாஷ்டமத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படி உட்கார்ந்தவர் என்ன செய்யறாருன்னா 8வது வீட்டையும் 10வது வீட்டையும் 12வது வீட்டையும் பார்க்குறாரு. பொதுவாக குரு பார்வை என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா பலப்படுத்தும். அப்ப அந்த இடத்துல பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை பலமா கொடுப்பாருன்னு அர்த்தம். அதுதான் இங்க வந்து விஷயமே. அப்ப 8 பார்க்கிற பொழுது பிரச்சனையை பலமாக கொடுப்பார். ஆனா அவரை வழிபாடு பண்ணினோம்னா அந்த பலம் என்பது பலவீனம் ஆகும். அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா அகைன் வந்து ஆன்மீகத்தின் மூலமாக வழிபாட்டின் மூலமாக மட்டும்தான் அவரோட பவரை வந்து நம்ம கம்மி பண்ண முடியும். இப்போ 8ஆம் இடம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்ட ஸ்தானம். ஸோ நம்ம பகவான் கிட்ட வேண்டிக்கிற பொழுது, குரு கிட்ட வேண்டிக்கிற பொழுது, குருவை போய் தரிசனம் பண்ற பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வம்பு வழக்குலேருந்து என்னைய காப்பாத்துங்க, திடீர் அதிர்ஷ்டமா எனக்கு வரவேண்டிய பணத்தை வர வச்சு கொடுங்க. ஏன்னா இந்த 3ல குரு இருந்தார் இல்லைங்களா, அப்போ உங்க கையிலேருந்து பணம்லாம் நிறைய போயிருக்கும், திருப்பி வந்திருக்காது. அப்ப அது வர வைக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா குருவை வழிபாடு பண்ணணும். இதை பண்ணீங்க அப்படின்னா வராதுன்னு நினைச்ச பணம் கூட உங்களுக்கு கையில வந்து சேர்ந்துரும். அதனால இந்த 8 அப்படின்றது வந்துட்டு வம்பு வழக்க பலமாக்காமல் பலவீனமாக்குவதற்கு நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா குருவை வழிபாடு செய்தே ஆக வேண்டும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பார்க்குறாரு. அது வந்து 10வது இடம் உங்களுக்கு. ஸோ 10 பார்க்கும் பொழுது தொழிலை பலப்படுத்துவார். இப்போ எப்பயுமே வந்து தொழில் வந்து பலமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், 8 ஆக்டிவேட் ஆகும். ஏன் அப்படின்னா தொழில் போட்டிகள் உங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். காரணம் ஜென்மத்தில் உங்களுக்கு சனீஸ்வரன் ஓடிட்டு இருக்காரு. 2ல ராகு, 8ல கேது, சொல்லவே வேண்டாம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைமுக எதிரிகளை உருவாக்கும். அப்போ அந்த 10 வந்து தொழில் ஸ்தானம், அது பலப்படும் பொழுது இந்த 8 வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உங்களுடைய அக்கௌண்ட்ஸில் கவனமாக இருக்கணும். அதே போல் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் போடுறீங்க அப்படின்னா அதில் இன்னும் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையாடல் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோட நம்மளுடைய சிந்தனையை வந்து கொஞ்சம் சீராக்கி நீங்கள் வந்து பிஸ்னஸை ரன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 10 வந்து உங்களுக்கு நன்மையே செய்யும். 12 பார்க்குறாரு அப்படின்னாலே விரயம் தாங்க. அப்போ இது சுப விரயமாக மாற்றணும். எங்கேருந்து நம்மளுக்கு விரயம் வரும்? நம்மளுக்கு தான் 2ல ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரே, காசு அள்ளி கொடுத்துருவார். கொடுக்குற பொழுதே பிரச்சனைகளையும் கொடுப்பார். அதை தான் 8ல நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த 8 வந்து எப்படி ஆக்டிவேட் ஆகும்னா 10ல இருக்கக்கூடிய தொழில்னால உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், அங்கே பிரச்சனை உருவாகும். அங்கேருந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 12ல விரயம், தேவையில்லாத விரயங்கள் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா விரயங்களை வந்து கம்மி பண்ணுறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கவனத்தோட நம்மளுடைய செலவுகளை, ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. அதே போல் 8ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு அப்படின்ற பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் வரும்பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் டாக்டரை போய் பார்த்துடணும். நானே வந்து மருந்து சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு சரியாயிடும், எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த கும்பம் சொல்லும். அவங்களுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள் சரியா இருக்குன்ற மாதிரியே ஒரு மைண்ட் செட், சரிங்களா? அதனால அந்த எண்ணத்தை சீராக்க வேண்டும் நம்ம. அதனால நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் ஒப்பீனியன்ஸ் கேட்கணும். அதே மாதிரி டாக்டர் கிட்ட போயிட்டு வரும்பொழுது எல்லாமே உங்களுக்கு வந்து கர்மா கழியும், அதை செய்யுங்க. ஒரு 500 ரூபாய் பார்க்கக்கூடாது, 500 ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, இல்லை அப்படின்னா அது 5000 50,000 செலவுக்கு கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா குரு விரயஸ்தானத்தை பார்க்கிறார். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நிலைக்கு போகாதீங்க. ஆரம்பத்திலே அந்த கர்மாவை கழிச்சிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நன்மையான நாட்களாக அமையும். அதே மாதிரி இந்த கும்பராசி பெண்கள் உங்களுக்கு 2ல ராகுங்க. இப்போ போதாத குறைக்கு குரு பகவான் என்ன பண்றாருன்னா அர்த்தாசிரம குருவா வேற போறார், சுகஸ்தானத்துல போய் உட்கார்றார். அதனால வீட்டுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்குவார். அப்படி வீட்டுல பிரச்சனைகள் வரும் பொழுது நம்ம என்ன செய்வோம்னா ஒரு மூன்றாவது நபர்கிட்ட போய் நிற்போம். அதை நிற்கவே கூடாது.
மூன்றாம் நபர் தலையீடு இருக்கவே கூடாது. அது வந்து உங்களுக்கு என்றைக்குமே பிரச்சனையை உண்டு பண்ணிடும். ஸோ மூன்றாம் நபர் தலையீடை அவாய்ட் பண்ணுங்க. ஏதோ ஒரு பிரச்சனையுமே குடும்பத்தாருக்குள்ளேயே பேசி அதை வந்து அப்பயே முடிச்சிடுங்க, அதை வளர்க்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனீஸ்வரன் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் சோம்பல்தனத்தை ஜாஸ்தியாக கொடுப்பார். அந்த சோம்பல்தனம் என்ன செய்யும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை மறக்கடிச்சிரும். அதனால் அந்த சோம்பல்தனத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மாற்றணும். மறக்கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், வம்பு உங்களை தேடி வரும். நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு இது சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அதை பண்ணலை அப்படின்னா 8வது இடத்துல வந்து சண்டை சச்சரவுகள் அது உங்களை தேடி வந்துடும். ஆனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சோம்பல்தனத்தை கைவிடணும். அதே மாதிரி வந்து இந்த குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டமத்தில் இருக்கிறதுனால நிறைய படிப்பினைகளை கொடுப்பாரு. நாம் வந்து நமக்கு அதிகம் வயசு உள்ளவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கம்மி வயசுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க சொல்றது நல்லதை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 8, 10, 12 உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியா அமையும். ஏன்னா எல்லாருமே வந்து உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் சொல்வாங்க, அந்த ஒப்பீனியனை நீங்க கேட்கணும். ஏன் கும்பத்துக்கு இதை நம்ம ரிப்பீட்டடா சொல்றோம் அப்படின்னா, அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் தான் அங்க இருக்காங்க. செவ்வாய் அவிட்டம் இது வந்து அவசர முடிவெடுத்து அலங்கோலம் பண்ணிரும். சதயம் யார் பேச்சையுமே கேட்காது, ஏன்னா ராகுடைய நட்சத்திரம், ஒருத்தர் பேச்சையுமே கேட்காது. பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரமே, குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறவங்களா எனக்கு எல்லாமே தெரியும், நான் சொல்றது சரியா இருக்கும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்கள். அதனாலதான் இந்த காம்பினேஷனுக்கு மட்டும் நம்ம சொல்றோம். ஏன்னா கும்பம் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ஹையா அவங்கள வந்து திங்க் பண்ணிப்பாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னா அந்த திங்கிங்கை கொஞ்சம் லோ பண்ணிட்டு ஒப்பீனியன்ஸ் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்தீங்க அப்படின்னா இந்த guru peyarchi உங்களுக்கு சாதகமான குரு பெயர்ச்சியாக மாறும். இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகளோடு சேர்ந்த guru பெயர்ச்சியாக மாறிவிடும். ஸோ இந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்னமும் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா முடிந்த அளவு தென்குடி திட்டை, திரு ஆலங்குடி இதுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரணும். இல்லைங்க நாங்கள் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறோம், சென்னை பக்கத்தில் இருக்கோம், வேலூர் பக்கத்தில் இருக்கோம், தக்கோலம் போங்க. எந்த குருஸ்தலங்கள் இருந்தாலும் அங்கே போங்க. அதே போல சயன கோலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக மாறும். வார வாரம் வியாழக்கிழமையில குரு பகவானை போய் தரிசனம் பண்ணுங்க, அதிஷ்டானம் போங்க, குரு மகான்களை போய் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய இன்னல்களை நீக்கும். இன்னல்கள்னு கூட சொல்ல வேண்டாம், படிப்பினைகள். அந்த படிப்பினைகள் மூலமா நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் செய்துவிடும். அதனால இந்த குரு பெயர்ச்சியை வந்து உங்களுக்கு வழிபாட்டின் மூலமாக வல்லமை உள்ள ஒரு குரு பெயர்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள்.